சும்மா இருந்த சங்க ஊதி கருத்து ஆண்டிக்கிற மாதிரி அவன கெடுத்து குடிச்சவரா இருந்த நீதா மாமா யாரு நானு இல்ல இது இதுக்கு தம்பி கெட்டதே இல்ல அவன் சும்மா இருப்பாப்ல இப்ப கடையில் போய் குடிக்கிறா இன்னும் கொஞ்ச நாள் போறோம் அவனே காட்சி குடிப்பான் ஏடா மாப்பிள ரெண்டு பேரும் ஒன்னா சாராய் குடிச்சோம் சோறு மட்டும் என்ன விட்டு தனியா திங்கிறியா எனக்கு கொஞ்சம் குடுறா ஆமா இங்க எனக்கே ஒன்னும் காணும் இதுல உனக்கு வேறையா ஆமா ஏன்னா வெஞ்சன கிஞ்சன ஒண்ணுமே இல்ல வெஞ்சன இல்லாம மனுஷன் திம்பானா எல்லாத்தையும் வடியோட அரிச்சு உன் புரிச்சனுக்கே கொட்டிட்டியா நாளையில இருந்து எனக்கு எடுத்து தான் உன் புரிச்சனுக்கு போடணும் என்ன

அது ஒரு சோறு அதுக்கு குழம்பு வந்து கை விட்டு பேசிட்டு இருக்க இந்த சோத்த நாய் சிங்க நாய் வா கடைக்கு போய் கடைச்சி சாப்பிடலாம் வாடா ஆமா கடல நீ குடுத்துரு வாடா ஏமா விட்டாரா காசு இல்லடா வீட்டுல சட்டி போட்டி எல்லாம் தேடி பார்த்தேன் பரம் பைசா இல்ல உங்க அண்ணன் முன்னாடி பாரிக்காதம் இல்ல அவ எடுத்து பதிக்கிட்டா போட்டு இருக்கிற காசு வச்சு இதை வாங்கிட்டு வந்த இது ஒண்ணு நாட்டு சரக்கு இல்ல கலக்கு எப்படி குடிக்கிறியா குடிப்பியாவா குடும்பமா இல்ல அளவு பாத்துட்டு தர இது வரைக்கும் உனக்கு

குடும்பத்தோட குடும்பத்தோடன கூட்டிட்டு இந்த நேரத்துக்கு வண்ண கையில கிடைச்சா அவ்வளவுதான் பொண்டாட்டி பெருவ பொண்ணு மிதிச்சிருவா அதுவும் விட்டுருவா என்ன தாண்டா மிதிப்பா அப்படியே ரெண்டு ஓடி போய் என்ன ஆமா இப்ப நிலைமை சரியில்லை இப்ப உள்ள பொண்ணா நல்லா அடி வரும் ராத்திரி அண்ணன் தூங்கின பிறகு நம்ம ரெண்டு பேரும் உள்ள போயிடலாம் அப்பந்த உங்க அண்டி வந்து இருந்து ராத்திரில தூங்குறதே இல்லையே அப்ப எப்ப தூங்குறது என் பசி எப்ப தேடுறது அப்ப அந்த பக்கமா திரும்பி உட்காந்துட்டு இருக்கா நம்ம பின்பக்கமா போய் சமையல் போட்டு அனுப்பிட்டு வந்துருவான்னு சொன்ன மரியாதை அண்ணா நான் குடிக்கிற தப்புன்னு சொன்னேன் மாமா தான் என்ன மாமா தான் எல்லாத்துலயும் பிப்டி பிப்டின் இப்ப என்ன மட்டும் தனியா காட்சி விடுறியா என்ன கோட்டசாமி எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு ஆட்டத்தை சொல்லி கொடுத்தேன் எப்ப எப்படி ஆட்டக்காரன் பேர் வாங்கினேன் இந்த ஆளோட சேர்ந்து தண்ணி அடிச்சு சீட்டாடி இப்படி காவலி பேர போயிட்டேடா என்ன சீட்டாட ஓ தம்பி என்ன திட்டிக்க தண்ணி போட கூட வேணா அடிக்க வர்றாங்க அதனால நான் தண்ணி போட்டேன் இப்ப சொல்லு என்னால ஓ தம்பி கேட்டானா ஓ தம்பி நான் கேட்டேன் நம்பாதீங்க ஆமா இவரை நம்புங்க ஆனா பக்கத்துல ஒரு பொம்பளையே கெட்ட பண்ணி வச்சிருக்காங்க பழிச்சாமி இது அது மாதிரி எல்லாம் கிடையாதுப்பா

அது அடுத்து கொஞ்சம் ஊத்து இருக்கான்னு பாக்காரு ஒரு மைல் எடுக்கக்கூடாது ஐயாவோட கையில இந்த தாடியில இருக்குது அவங்க கதல நமக்கிட்ட நடக்காது பேட்ட நோ நான் சொல்ற நீ எடுனே ஏய் மேல கைய கிய வெச்ச மவுன நாளைக்கு வேற ஆளுக்கு சவரம் பண்றதுக்கு கைய இருக்காது என்னது கைய இருக்காதா எங்க பாக்கற குடி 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 உட்கார என்னது உட்காரு டாவா கோட்டானே அவ்ளதா அங்கிமா புரிஞ்சதா பையன் குடி மூஞ்சி ஆள் வக்கே படுப்ப கணக்கா இப்படி மூஞ்சி மசரா வச்சிருந்தா எந்த பொம்பிக்கு தான் அவனை பிடிக்கும் இந்த புடி கட்டி கூட

ஒரு அஞ்சு ரூபாய் பணம் கூட கடைக்கு கழிச்சு சொன்னதா நீ வேற மாமா எங்க மதுரை வந்ததுல இருந்து பைசா பேரல சீட்டை சேர்த்துக்க மாட்டேங்கிறா சாலை கடையும் கடன் கொடுக்க மாட்டேங்கிறான் எல்லார்டும் மதுரை சொல்லி வச்சிருச்சு சரி பாப்பில செத்த பண கூட ஒரு காய் வச்சிருக்கு நம்மகிட்ட அது கூட நம்ம எல்லாம் வராமடியாடா அதுக்கு என்ன பண்ணலாங்கிறப்ப அப்படி கேளு நான் சொல்றேன் உங்க அண்ணன் பாக்கெட்ல பதினஞ்சு ரூபா பணம் வச்சான் அத நான் பாத்த அதுல போய் பத்து எடுத்துட்டு வந்துரு ஆளுக்கு பிப்டி பிப்டி லிட்டருக்கு தப்பு மாமா சரி பாப்பல அரசும் பாக்கெட்ல எடுத்தா தான் திருட்டு அண்ணும் பாக்கெட்ல எடுத்தாட்டு சொல்லுங்க ஒரு பத்து ரூபாய் எடுத்துட்டு போய் அரிசி வாங்கிட்டு வாங்க நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உணவு